Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் விக்னேஷின் அன்பு வணக்கங்கள். கமல் அவர்கள் Kallakurichi விஷயத்தில் பேசின ஒரு விஷயம் மிகப்பெரிய சர்ச்சைக்குரியதாச்சு. இன்ஃபேக்ட் Kallakurichi க்கு கமல் அவர்கள் போனதே சர்ச்சை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா திமுக போன்ற பெரிய கட்சிகள் நிவாரணம் அளிக்கிறது அப்படின்னும் போது அது பொதுமக்களிடையே குறிப்பாக டாக்ஸ் பேயர்ஸ் மத்தியில் வந்து ஒரு எதிர்ப்பலியை கிரியேட் பண்ணியிருந்துச்சு. அதுவும் 10 லட்சம் ரூபாய் அப்படின்றது நாம கஷ்டப்பட்டு கட்டுற வரியை முதலமைச்சர் நிவாரண நிதியிலிருந்து தூக்கி கொடுத்தாங்க அப்படின்ற ஒரு கடுப்பு பொதுமக்கள் கிட்ட இருந்ததை பார்க்க முடிந்தது. நிறைய பேர் இந்த மாதிரியும் கருத்து சொல்லியிருந்தாங்க. டாஸ்மாக்ல எவ்வளவு வந்து வசூலிக்கிறாங்களோ அந்த வசூல் வந்து ஒரு நாள் வசூலை பூரா வந்து அவங்களுக்கு கொடுத்துருந்தா கூட அது தப்பாக தெரிஞ்சிருக்காது. ஏன்னா குடியாரர்களுடைய காசுலேருந்து நீங்கள் அவங்களுக்கு நிவாரணம் கொடுங்க, எங்களுடைய பொதுமக்களுடைய வரி பணத்துலேருந்து நிவாரணம் கொடுக்காதீங்க அப்படின்ற ஒரு குமுறல்கள் பொதுமக்கள் கிட்ட இருந்து பார்க்க முடிஞ்சுச்சு. அந்த மாதிரி ஒரு நேரத்தில் திமுக அதிமுகவுக்கு எதிராக பல விதமான ஆக்ரோஷமான கருத்துக்களை வைத்திருந்த kamalhaasan அவர்கள் மீண்டும் திமுக பக்கம் இணைந்து விட்டார் அப்படின்ற செய்தியை நிறைய பேருக்கு இன்னும் டைஜஸ்ட் பண்ண முடியாமல் அந்த பாராளுமன்ற தேர்தலில் கொடுத்த அந்த அதிர்ச்சியை தாங்க முடியாமல் இருக்கும் இந்த நேரத்தில் மீண்டும் kamalhaasan அவர்கள் Kallakurichi க்கு போய் அதை விட குழப்பமான கருத்துக்களை கூறியது மக்களுக்கு இன்னும் அதிர்ச்சியாக தான் இருந்தது அப்படின்னு சொல்லணும். பொதுவாகவே kamalhaasan அவர்கள் ஒரு படம் நடித்தாலே அது 10 வருடம் கழித்து தான் புரியும் அப்படின்றது வந்து அவர்களுடைய ரசிகர்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகள். ஆனால் இந்த பேட்டி அவர் Kallakurichi க்கு போயிட்டு அவர் கொடுத்த பேட்டியே இன்னும் 10 வருஷம் தான் கழிச்சு புரியுமோ அப்படின்ற அளவுக்கு நிறைய கிண்டல்களும் கேலிகளும் அந்த பேச்சில் பார்க்க முடிந்தது. குறிப்பாக மது நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடுன்னு ஒவ்வொரு இடத்துலும் போர்டு எல்லாம் வச்சிருக்கும் போதும் kamal அவர்கள் தனியாக அதற்கான அறிவுரை பதாகைகள் வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதை விட ஒரு கொடுமையான ஒரு எக்ஸ்பிளனேஷன் அவர் கொடுத்திருந்தது தான் மக்களுக்கு பேரதிர்ச்சியாக இருந்தது. அதாவது ஆக்சிடென்ட் நடக்குது அப்படின்றதால சாலையெல்லாம் போடக்கூடாதுன்னு நம்ம சொல்ல முடியாது. அதுபோல் கள்ளச்சாராய மரணம் நடக்குது அப்படின்றதால மதுவே ஒழிச்சிடணும் அப்படின்னு சொல்றதும் சரியாக இருக்காது, கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. நிறைய மக்களுக்கு வந்து என்ன ஆச்சரியம்னா, ஒரு போக்குவரத்து அப்படின்றது அத்தியாவசிய அடிப்படை தேவையாக இருக்குது. அங்கேயும் அதையும் கொழுப்பு எடுத்து போய் சாராயம் குடிப்பவர்களையும் கம்பேர் பண்ணி kamalhaasan அவர்கள் பேசியிருக்கிறாரே அப்படின்றது மிகப்பெரிய ஆச்சரியமாக அதிர்ச்சியாக மக்களுக்கு இருந்தது அப்படின்னு தான் பார்க்கணும். அண்ட் kamalhaasan அவர்கள் சொன்னது தவறாக கன்வே ஆகிவிட்டதோ அப்படின்ற ஒரு ஆங்கிளையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. kamalhaasan என்ன சொல்ல வருகிறார் அப்படின்னா, இப்போ உடனே சரக்கு நிறுத்தணும், சாராயத்தை நிறுத்தணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அது பலவிதமான நெகட்டிவ் எஃபெக்ட்ஸை கொடுக்க வரும். ஏன்னா நிறைய பேர் அந்த ட்ரக் அடிக்ட் மாதிரி ஆகிட்டாங்க, அதுலேருந்து ரீஹாபிட்டேஷன் அதெல்லாம் பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ ஒரே அடியாக குடிக்கிறதை நிறுத்திடாத, கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கோ அப்படின்னு சொல்கிறது தான் கரெக்டாக இருக்கும்ட்டு மேபி kamalhaasan அவர்கள் சொல்ல வந்திருக்கலாம். அது தவறாக கன்வே இருக்கலாம் அப்படின்றதும் இருக்குது. அதாவது சிகரெட் பிடிக்கிறவங்களை வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக சொல்லுவாங்க, ஒரு நாளைக்கு நீ வந்து 4 பேக்கெட் சிகரெட் அடிக்கிறேன்னா அதை குறைச்சிக்கோ, ஒரு பேக்கெட்டாக குடி, அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கோ அப்படின்னு சொல்கிற மாதிரி சாராயம் குடிக்கிறவர்களையும் ஒரே அடியாக நிறுத்து அப்படின்னு சொன்னால் அதுக்கான எஃபெக்ட் வந்து நெகட்டிவாக தான் போகும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் குறைக்க வேண்டும் அப்படின்னு சொல்ல வந்தது kamal இப்படி சொல்ல தெரியாமல் இல்லை ரொம்ப இன்டெலெக்சுவலாக பேசி அது மக்கள்கிட்டயே வெறுப்பு சம்பாதிச்சிருச்சா அப்படின்ற ஒரு விவாதமும் இருக்குது. பட் இதுக்கு கவுண்டராக இன்னொரு பாயிண்ட் வைக்கிறாங்க. அதிமுக ஆட்சியில் இருந்தபோது டாஸ்மாக் கடைகள் எல்லாம் மூடியாக வேண்டும் அப்படின்னு kamalhaasan வந்து பேசினார். மதுவை ஒழித்தே தீர வேண்டும் அப்படின்னு பேசினார். குறிப்பாக தன்னை காந்தியினுடைய சீடனாக காட்டிக்கொள்ளும் kamalhaasan அவர்கள் மதுவுக்கு எதிராக ஒரு கடுமையான நிலைப்பாடை எடுக்க வேண்டும் அப்படின்றதுதான் பொதுமக்கள் கிட்ட, சாதாரண மக்கள் கிட்ட, மாற்றத்தை விரும்பும் மக்கள் கிட்ட ஒரு எதிர்பார்ப்பாக இருக்கிறது. ஆனால் திமுகவிடம் ஒரு ராஜ்யசபா சீட்டுக்காக தன் கட்சியையே அடமானம் வைத்து விட்டார் கமல் அப்படின்னு குற்றம் சொல்பவர்கள் அந்த ரெண்டுத்தையும் கம்பேர் பண்றாங்க. அதாவது அதிமுக ஆட்சியில் kamalhaasan ஒரு மாதிரி பேசினார் என்றும் திமுக ஆட்சியில் ஒரு மாதிரி பேசினார் என்றும், இதற்கு அடிப்படை காரணம் அந்த ஒரு ராஜ்யசபா சீட் படுத்தும் பாடுதான் அப்படின்றது நிறைய பேர் கடுமையான விமர்சனங்கள் kamalhaasan மீது முன்வைக்கிறார்கள். சரி, kamalhaasan அவர்களை பொறுத்த வரைக்கும் அந்த அரசியல் கட்சி தொடங்கின போது அதிமுக திமுக இரண்டு கட்சிகளையும் ஒரு சமமான சரிசமமான இடத்துல வச்சு தான் டீல் பண்ணாருன்னு சொல்லணும். அதிமுகவுக்கு எதிராக எந்த அளவுக்கு அவர் கருத்து தெரிவித்தாரோ, டார்ச் லைட்டை தூக்கி போட்டு டிவி எல்லாம் உடைக்கிற அளவுக்கு திமுக மீதும் கடுமையான ஆக்ரோஷமான விவாதத்தை வைத்தார். ஸோ அதன் மூலமாக தான் முதல் தேர்தலிலேயே ஒரு 5% வாக்கு வந்து அவரால் கவர முடிந்ததுன்னு சொல்லலாம். பட் அந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு அப்புறமாவே எங்கே அவர் திமுகவுடன் இணக்கமாக போகிறாரோ அப்படின்ற சந்தேகம் பல இடங்களில் வெளிவந்தது. அதன் காரணமாக தான் சட்டசபை தேர்தலில் அவரோட வாக்கு சதவீதம் குறைந்திருந்தது அப்படின்னு பார்க்க முடியும். இன்ஃபேக்ட் கமல் அவர்களே ஒரு கடுமையான போட்டியில் அவர் தோல்வியை அடைந்தார் அப்படின்றதை பார்க்குறோம். அதையெல்லாம் மீறி 2024 மிகப்பெரிய பவுன்ஸ் பேக் அவர் கொடுப்பாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட அந்த நேரத்தில் அதிர்ச்சி தரும் விதமாக திமுக உடனேயே போய் கூட்டணி அமைத்து விட்டார் kamalhaasan அவர்கள். இது மக்களுக்கு, ரசிகர்கள் அப்படின்னு சொல்றதை விட ஒரு மாற்றமான அரசியல் வரும் அப்படின்னு நினைச்ச மக்களுக்கே, பொதுமக்களுக்கே ஒரு ஏமாற்றமாக இருந்தது. ஆனால் திமுக 40-40 தொகுதிகளும் வெற்றி பெற்று விட்டால் அது ஏதோ கமல் அவர்களுடைய ராஜதந்திரம் போலவும் கமல் அவர்கள் செய்த பிரச்சாரத்தால் தான் திமுக 40-40 வெற்றி பெற்றது போலவும் நம்மளால நினைக்க முடியாது. திமுக வெற்றிக்கு kamalhaasan அவர்கள் ஒரு பிரச்சாரம் ஒரு சின்ன பாயிண்டா இருந்துச்சு அப்படின்னு சொல்லாமே தவிர அவர் மூலமாக மிகப்பெரிய வாக்கு வங்கி வந்ததுன்னு சொல்ல முடியாது. அந்த ஒரு ராஜ்யசபா சீட்டுக்காக தன்னுடைய கொள்கையில் சமரசம் செய்து கொண்டு விட்டாரா kamalhaasan அவர்கள் அப்படின்ற விவாதமும் இருக்குது. இதற்கு சீமான் அவர்கள் மிக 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 கடுமையான எதிர்வினை ஆற்றியிருக்கிறார் அப்படின்னு தான் தெரியுது. அவர் ஒரே ஒரு கேள்வி தான் கேட்கிறாரு. மது நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடுன்னு எல்லா இடத்துலையும் தான் போர்டு வச்சிருக்கோம். அங்கே வந்து இல்லைப்பா அது உனக்கு உயிருக்கும் கேடு, இந்த மாதிரி குடிக்காத அப்படின்னு ஒரு அட்வைஸ் பண்ணுற மாதிரி போர்டை மட்டும் சைடில் வச்சுட்டா அதை பார்த்துட்டும் தள்ளாடினே அதை படிக்க முடியாமல் இருக்கிற அளவுக்கு தான் இன்றைக்கி நாட்டில் குடிகாரர்கள் எண்ணிக்கை பெருகிடுச்சே தவிர அந்த போர்டை பார்த்தோன்னே சடார்னு யாரும் திருந்தி நான் குடியே விட்டுறேன் அப்படின்னுலாம் வர முடியாது. ஸோ kamalhaasan அவர்கள் மிகப்பெரிய கலைஞனாக சினிமா துறையில் பல விஷயங்கள் இன்டெலெக்சுவலாக பண்ணியிருந்தாலும் ஒரு அரசியல்வாதியாக பொதுமக்களுக்கு தேவையான கருத்துக்களை கூறாமல் பொதுமக்களுடைய எண்ண ஓட்டங்களை பிரதிபலிக்காமல் திமுக எடுத்த முடிவுகளுக்கு மட்டும் ஆதரவாக இருந்துவிட்டார் அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை சீமான் அவர்கள் வைத்திருக்கிறார். பொதுமக்கள் பலருக்கு kamalhaasan அவர்கள் எடுத்த ஸ்டாண்ட் அதிர்ச்சியாக இருந்தாலும் அந்த ஒரு ராஜ்யசபா சீட்டுக்காக தான் இவர் இப்படி பண்ணுறாரா அப்படின்றத ஒரு ஆச்சரியத்தோடு பார்த்துருக்காங்க. மேபி இனி வரும் காலங்களில் kamalhaasan அவர்கள் பொதுமக்களுக்கு என்ன தேவையோ அந்த அரசியலை மட்டும் செய்வார் அப்படின்னு எதிர்பார்ப்போம். kamalhaasan அவர்களுடைய கருத்துக்கு உங்களுடைய எண்ண ஓட்டம் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.